மகிழ்கொள் தெய்வம் உலோகம் அலோகம் மகிழ்கொள் சோதி மலர்ந்த அம்மானே மகிழ்கொள் சிந்தை சொல் செய்கை கொண்டென்றும் மகிழ்வுற்று உன்னை வணங்க வாராயே என்று பாடுகிறார். கடந்த பாசுரத்தில் விண்ணப்பித்த ஆழ்வாரை நோக்கி சர்வேஸ்வரன், லோகத்தில் மற்றவர்களுக்கு அளிக்காத பேற்றை உமக்கு அளித்தல் என்பது இயலாத செயலாகும் அல்லவோ என்றான். அதற்கு ஆழ்வார், எவ்விதம் தேவர்கள் முதலான வஸ்துக்களை நீ படைத்து அந்தந்த வகையில் உள்ள வஸ்துக்களுக்கு ஒரே ஸ்வபாவம் இருக்கும்படி நியமித்தாயோ அதே போல உன்னை அனுபவித்தல் என்பதையே ஸ்வபாவமாக எனக்கு அளித்தருள வேணும் என்கிறார். இன்பம் அளிக்க வல்ல பொருள்கள், இன்பம் அளிக்க வல்ல உபகரணங்கள், இன்பம் அளிக்க வல்ல இடங்கள் ஆகியவை காரணமாக மனிதர்களை காட்டிலும் ஆனந்தம் மிகுதியாக உள்ள தேவ வர்க்கமும் ஞான ஒளியை உடைய மானிட வர்க்கமும் ஞான ஒளி இல்லாத விலங்கு தாவரம் என்பவையும் ஒளிர்வதன் மூலம் உலகுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற சோதிப் பொருள்களான சந்திர சூரியர்களும் ஆகிய இவற்றை உண்டாக்கியவனே பகுஸ்யாம் என்று தைத்திரிய உபனிஷத்தில் கூறியுள்ளபடி உன் மலர்த்தி என்பதே பல பொருள்களாக உன்னிடமிருந்து விரிந்து காட்சியளிக்கும் சர்வேஸ்வரனே என்கிறார். உடனே சர்வேஸ்வரன், ஆம், நீவிர் கூறுவது அனைத்தும் நாமே செய்தோம், உமக்கு இப்போது என்ன வேணும் என்றிட, என் இதயம் உன்னை அனுபவித்து மகிழும்படி செய்ய வேணும், என் வாக்கின் செய்கையும் அது போலவே ஆக வேணும், உடலால் செய்யப்படும் என் செய்கைகளும் பிரீதியுடன் பண்ணும் கைங்கரியமாகவே ஆக வேணும். இவ்வாறாக என் அன்பு கொண்ட நினைவையும் சொல்லையும் செயலையும் நீ ஏற்றுக்கொண்டு எல்லா காலங்களிலும் மகிழ்ச்சியுடன் உன்னை வணங்கும்படி என் எதிரே எழுந்தருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார்.